தமிழகத்தில் புது காதல் வந்து விட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் இடையே பாரதிய ஜனதா கட்சியை ஒதுக்கி வைக்க வேண்டும், நாம் இருவரும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து விடலாம். சோனியா காந்திக்கு டி கே சிவகுமார் தான் ஒரு செந்தில் பாலாஜி. ஓட்டு வங்கி சதவீதம் உயர்ந்து விட்டார் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்லுவது, அதே பிரசாந்த் கிஷோர் தானே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுகவை ஆட்சிக்கு வைத்தார். அதே பிரசாந்த் கிஷோர் தானே இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பாஜக ஆட்சி வரும் தமிழகத்தில் என்று சொல்லுகிறார். அதுதானே அதே பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை வைத்துத்தானே, ஒரு பிராமணரை வைத்துத்தானே திமுக ஆட்சிக்கு வந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில். இங்க முதலமைச்சர் குடும்பத்திலேயே பிப்டி பர்சன்ட் திராவிடம் இல்லைன்னா மீதி தொண்டர்கள் விட எப்படி இருக்கும்? திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா தான் வரப்போகுதுங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. வட இந்தியாவில் கண்டிப்பாக முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது சீட்டை கண்டிப்பாக பாஜக பிடிக்கும் என்ற ஒரு அழுத்தம் பொதுமக்களிடையே வந்து விட்டதுங்க விஜய் சின்னசாமி. கண்டிப்பாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி, நான் இன்னைக்கு சொல்ல சொல்லீங்களா, அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருமே பேசியிருக்குமே விஜய். ஸோ ஆக மொத்தம் பொறுத்து இருந்து பாருங்கள். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு பாஜகவிற்கான ஆண்டு. கண்டிப்பாக பாஜக வளரும், வளர்ந்து வருகிறது. இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் என்று கொண்டு போவார்கள். இந்துத்துவாவிற்கு அதிகமான வரவேற்பு இருக்கிறது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
தமிழகத்தில் பாஜக நன்றாகவே வளர்ந்து விட்டது, வாக்கு சதவிகிதமும் உயர்ந்து விட்டதாக பல கருத்து கணிப்புகள்ல நம்ம பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் பிரசாந்த் கிஷோர் என்பவரும் கூட சொல்லியிருக்கிறார், தமிழகத்துல பாஜக டபுள் டிஜிட்ல வந்து வெற்றி பெறும் என பேசியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தேசிய தலைமை பாஜகவானது தேசிய பாஜகவானது தமிழகத்தில் தேர்தல் நிலவரம் குறித்து அவர்களின் பார்வை எப்படி இருக்கிறது?
மிக மிக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பாஜக ஆட்சி தமிழகத்தில் என்று தான் அவர்கள் நிர்ணயம் செய்கிறார்கள். இன்னும் ஆறே வருடம், கவலையே படாதீங்க, ஆறு வருடம் பொறுத்திருங்கள். கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜக தான் முதலமைச்சர் ஆவார். அண்ணாமலைக்குத்தான் அதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த ஆறு வருடத்தில் கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற துடிப்புடன் தான் இருக்கிறார்கள். அந்த ஆறு வருஷத்து அஞ்சு வருஷம் பிரதமராக நரேந்திர மோடி இருந்து விடுவாரே. இன்னும் எத்தனை தரம் வரப்போறாரு பாருங்க தமிழ்நாட்டுக்கு. அந்த ஓட்டு வங்கி சதவீதம் உயர்ந்து விட்டார் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்லுவது, அதே பிரசாந்த் கிஷோர் தானே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுகவை ஆட்சிக்கு வைத்தார். அதே பிரசாந்த் கிஷோர் தானே இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பாஜக ஆட்சி வரும் தமிழகத்தில் என்று சொல்லுகிறார். அதுதானே அதே பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை வைத்துத்தானே, ஒரு பிராமணரை வைத்துத்தானே திமுக ஆட்சிக்கு வந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை வந்து திமுகவும் ஏன் காங்கிரஸ் கட்சி அதன் கூட்டணி கட்சிகளும் கூட எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
நரேந்திர மோடி தான் காரணம், வேற என்ன இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சா நரேந்திர மோடி அடிச்சுன்னு வந்துருவாருன்ற பயம், வேற ஒண்ணுமே கிடையாது.
மீண்டும் மீண்டும் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எல்லாம் கேட்கிறீங்களே விஜய், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். தமிழகத்தில் புது காதல் வந்து விட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் இடையே பாரதிய ஜனதா கட்சியை ஒதுக்கி வைக்க வேண்டும், நாம் இருவரும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து விடலாம், விருந்தாளை உள்ளே விடாதே என்று சொல்லிக்கொண்டு அதே பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி வைத்திருக்கிறார்களே. எடப்பாடி பழனிசாமிக்கு சிறுபான்மையர் வாக்கு வங்கி இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தினால் தானே அது செய்தார் என்று தெரியவில்லை. ஏன் எடப்பாடி பழனிசாமி டிஎம்கே உடன் மு க ஸ்டாலின் கொஞ்சி குழாவுகிறார்? அதனால் அதிமுகவில் பெரும் பிளவு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மூன்று மணிகள், தங்கமணி, வேலுமணி, என்ன எல்லா மணியெல்லாம் மணி அடிக்கிறாங்களே எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் வானதி சீனிவாசனுடன் சொல்லுகிறார்களே, ஜி கே வாசனுடன் எடப்பாடி பழனிசாமி பேசியது என்ன பேசுகிறார்? இதையெல்லாம் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ஏன் தான் அதிமுகவுடன் நெருங்கி இருப்பதாக காண்பிப்பதை விளக்க வேண்டும். அதைத்தானே ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் மீண்டும் ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்கிறார். இதெல்லாம் தமிழகத்தில் நடக்கக்கூடிய திரைமறைவு சம்பவங்கள் டெல்லியிலும் பிரதிபலிக்கிறது. விஜய்,
தமிழகத்துல பாஜகவை கால் ஊன்றை விடமாட்டோம்னு சொன்ன கட்சிகள்லாம் இப்போ பாஜகவிற்கு எதிராக திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சு பாஜகவை எதிர்க்கும் அளவிற்கு தமிழகத்தில் பாஜக வளர்ந்து விட்டதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
வளர்ந்து கொண்டு வருகிறது. நான் வளர்ந்து விட்டது என்று சொல்ல மாட்டேன். அண்ணாமலை செய்த தியாகம் என்பது மாபெரும் தியாகம். அதை அவர் எப்படி ஓட்டு வங்கியாக மாற்றி விடுவார்? நான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து தமிழக அரசியலை பார்த்து கொண்டு வருகிறேன். அது எப்படி ஓட்டுகளாக மாறும்? எப்படி தேமுதிமுக விஜயகாந்த் ஒரு புரட்சி ஏற்படுத்தினாரோ அதே புரட்சியை அண்ணாமலை ஏற்படுத்தி வருகிறார். அதற்கான ஓக்கு வாக்கு வங்கி மாறினால் எப்படி பிரதிபலிக்கும் என்பதைத்தான் நாம் கணக்கிட வேண்டும் விஜய் சின்னசாமி. ஸோ ஆக மொத்தம் பொறுத்திருந்து பாருங்கள். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு பாஜகவிற்கான ஆண்டு. கண்டிப்பாக பாஜக வளரும், வளர்ந்து வருகிறது. இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் என்று கொண்டு போவார்கள். இந்துத்துவாவிற்கு அதிகமான வரவேற்பு இருக்கிறது. பொதுமக்கள் பாருங்க, ராமர் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி நரேந்திர மோடி ஸ்ரீரங்கத்துல வந்து அங்கேருந்து பட்டு வேஷ்டி எடுத்துட்டு போனார். எவ்வளவு பெரிய சாதனைங்க அது, கையில எடுத்து எடுத்துட்டு போனார். அவ்வளோ மரியாதைங்க, சாதாரணமா இல்லை. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாயா ஸ்ரீதாயா பதே நமஹா என்று ஒரு ஸ்லோகத்தை எல்லாம் சொல்லிக்கொண்டு எடுத்துக்கொண்டு சென்றார். ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு ஸ்ரீரங்கத்திலிருந்து அந்த பட்டு வேஷ்டி எடுத்துக்கொண்டது மாபெரும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இதுதானுங்க முக்கியம். திராவிடம் திராவிடம் என்னங்க, திராவிடம் மங்கிடுச்சுங்களேங்க. எங்க முதலமைச்சர் குடும்பத்திலேயே பிப்டி பர்சன்ட் திராவிடம் இல்லைன்னா மீதி தொண்டர்கள் விட எப்படி இருக்கும்?
திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா தான் வரப்போகுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பத்தி ஒண்ணுல.
காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து வங்கி கணக்குகளும் வருமான வரித்துறையினரால் முடக்கப்பட்டு விட்டதாக அந்த கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய அஜய் மக்கான் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். உண்மை என்ன, நடந்தது என்ன?
காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல சத்தியமூர்த்தி பவன் தேனாம்பேட்டை கிரவுண்ட் இருக்குதுங்க. அதுல இருந்து பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து இருக்குங்க. அந்த சொத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி சொத்து ஆல் இந்தியா லெவல்ல ரியல் எஸ்டேட்லேயே இருக்குது. அஜய் மாக்கன் சொல்வது கரெக்ட். ஏன்னா ராகுல் காந்தி எப்ப பார்த்தாலும் அதானியை திட்டிட்டு இருக்காரு, அம்பானியை திட்டிட்டு இருக்காரு. யாருங்க பணம் கொடுப்பான் அவருக்கு போய்? கட்சி நடக்கிறதுன்னா சாதாரணமா கட்சியை நடத்துறதுங்கிறது. வைகோ எப்படி நடத்துறாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் எப்படி நடத்துறாரு, நம்ம பாமக எப்படி நடத்துறாங்க, அதெல்லாம் தெரியுது. ஆனா ஒருத்தரையே திட்டிட்டு இருக்கிறது, திட்டிருந்தா எப்படி தருவாங்க? ஆக மொத்தம் அஜய் மாக்கன் சொல்லுவது தவறு. அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குங்க, கொள்ள பணம் வச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, டி கே சிவகுமார் ஒருத்தர்ட்டே போதுங்க. கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் அவர் தானே மத்திய காங்கிரசிற்கு பண பொருளாளராக செயல்படுகிறார். சோனியா காந்திக்கு டி கே சிவகுமார் தான் ஒரு செல்வ செந்தில் பாலாஜி.
நீங்க செந்தில் பாலாஜி பேரை குறிப்பிட்ட உடனே எனக்கு ஒரு நினைவுக்கு வருவது என்னன்னா, அவர் அமைச்சர் பதவியில இருக்கிறதுனாலதான் தொடர்ந்து அவருக்கான ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதாக ஒரு விமர்சனம் வந்தது. இப்போது அவர் அமைச்சர் பதவியும் ராஜினாமா செய்த பிறகும் கூட இப்போது ஜாமீன் கிடைக்கவில்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பத்தொன்பதாம் தேதி இன்னும் மூன்று நாட்களில் மீண்டும் ஜாமீன் வர இருக்கிறது. ஒருவேளை ஜாமீன் கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் மந்திரி பதவி ராஜினாமா செய்ததனால் தன்னுடைய தம்பியை அவர் பாதுகாக்கிறார். தம்பி கிட்ட தான் விஷயம் இருக்குங்க. தம்பியை பிடிச்சுதான் குடும்பம் வந்துருங்க. குடும்பத்தில் இருக்கிறது தான் முக்கியங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், குடும்பம் என்றால் முதல் குடும்பம், அந்த குடும்பத்தில் தான் இந்த சிக்கல் மாட்டிக்கொண்டிருப்பதாகத்தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் வட இந்திய அதிகாரிகள் என்னுடன் பேசும்போது தெரிவிக்கிறார்கள். அதை நான் நாரதர் மீடியா நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் வந்து குறிப்பிட்டு இருக்கின்றனர், வரக்கூடிய தேர்தலில் நாம முன்னூத்தி எழுபது தொகுதிகள் வந்து உறுதியாக வெற்றி பெறுவோம் என தெரிவித்து இருக்கின்றனர். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர்களுடைய கருப்பு கருத்து கணிப்பு அப்படி இருக்கிறது, ஆட்சி அப்படி இருக்கிறது. ஊழலற்ற ஆட்சியை கொடுத்தார். பலனாளிகள் பெனிஃபிஷியரிஸ் அதிகமாக இருக்கிறார்கள். வட இந்தியாவில் ஒன்பது மாநிலங்கள் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் பாஜகவினுடைய அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. எதிர்கட்சிகள் இல்லாத சூழ்நிலை. தென்னிந்தியாவில் தமிழகம் போன்றவர்களுக்கெல்லாம் திராவிடம் திராவிடம் என்று பேசி ஹிந்து விரோதத்தில் இருப்பதனால் தான் தமிழகத்தில் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் வட இந்தியாவில் கண்டிப்பாக முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது சீட்டை கண்டிப்பாக பாஜக பிடிக்கும் என்ற ஒரு அழுத்தம் பொதுமக்களிடையே வந்துவிட்டதுங்க விஜய் சின்னசாமி.
கண்டிப்பாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி. நான் இன்னைக்கு சொல்ல சொல்லீங்களா, அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேருமே பேசியிருக்குமே விஜய்.
கண்டிப்பாக ஜி, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உறக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்கார்.